ஐயா, சில நேரங்கள்ல ஆஹ் இது சிந்தனையே இருக்காதுங்கய்யா.
ம். சரி.
முதல்ல எல்லாம் வந்து எனக்கு ஒரு Guilty Feeling இருக்கும் முதல்ல, ஏன்னா இத்தனை நேரம் நம்ம கான்சியஸா இல்லாம இருந்துட்டோமே அப்படின்னு.
ம்.
இந்த புரிதலுக்கு அப்புறம் வந்துங்க அந்த மாதிரி எப்போ அந்த கான்சியஸ்க்கு வருதோ அதுக்கப்புறம் எனக்கு அந்த Guilty Feeling எல்லாம் இல்லைங்க.
சரி. ம். சரி.
ஓகே, இப்போதைக்கு கான்சியஸ் வருது இருக்கு, இதுக்கப்புறம் நம்ம ஒண்ணும் பண்ணாம இருந்தா போதும் அப்படின்ற ஒரு இதுல இது என்ன ஆகுதுங்க, இப்படியே இந்த இந்த இது இப்படி விட்டதுக்கு அப்புறம் மேக்சிமம் பாத்தீங்க அப்படின்னா அந்த கான்சியஸோட டைம் தான் ஜாஸ்தி ஆகுதுங்கய்யா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ம். ம்.
இது எதிர்பார்க்காம நடக்குது.
சரி சரி.
இது கரெக்டாங்கய்யா?
ம்.
இது இல்ல ஒருவேளை
இல்ல, அதான் அது எப்படி நடந்தாலும் ஓகே.
ம் சரி சரி
சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட பொறுத்தளவுல தப்பும் நல்லதுதான், ரைட்டும் நல்லதுதான். அதனால நம்ம எதையுமே சிறந்தது எதையுமே தப்பானதுன்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
சரி சரிங்க.
அது எப்படி நடந்தாலும் சரிதான்.
அது எவ்வளவு நேரம் எப்படி எத்தனை நேரம் அது அந்த கான்சியஸ் வராம இருந்தாலும் அது வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணும் பண்ணாம விட்டா போதும் இல்லைங்க?
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அப்பதானே நம்ம நம்மள அறியாம நம்ம வந்து சரியானது செய்ய முடியல. நம்மள அறிஞ்சுதானே நம்ம சரியானது செய்ய முடியும்.
சரி சரி.
அறியாமலே நம்ம சரியா செஞ்சாலும் கூட நல்லதுதான். ஏன்னா சில நம்ம இயல்பு அப்படி செட் ஆயிட்டுன்னு சொன்னா நம்ம சில காரியங்கள் நம்மள அறியாமலே கூட நல்லதுதான் பண்ணிட்டே இருப்போம்.
ம்
அப்படின்னாலுமே நல்லதுதான். சில இல்லைனாலுமே நமக்கு தெரிஞ்சு தப்பு பண்ணாம இருந்தா சொல்லலாம், அவ்வளவுதான்.
ம் ம்
மொத்தத்துல நம்ம போராட்டத்தை ஸ்டாப் பண்ணிடுறோம், அவ்வளவுதான். போராட்டம் இல்லாம இருந்தாலே போதும்.
அது ஆஹ் ஐயா கிட்ட அந்த ரெண்டாவது ஒரு தடவை நடுவுல கொஞ்சம் அந்த விரக்தியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறமே வந்து ஆஹ் என்ன சொல்றதுங்க, அதுக்கப்புறமே வந்து ஒரு அந்த உள்ளுக்குள்ள அந்த கான்ஃபிளிக்டே இல்லைங்க.
ம். சரி சரி.
அது எது நடந்தாலும் சரின்ற மாதிரி உள்ளுக்குள்ள அந்த தனியா அந்த பிரிக்கிற வேலையே இல்லைங்க.
ம். சரி.
கம்ப்ளீட்டா வந்து உள்ள எப்படி இருந்தாலும் சரி அப்படின்ட்டு அவன் எப்படி வேணா அவன் இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி அப்படியே ஃப்ரீயா இருக்குதுங்க.
அவ்வளவுதான். ஆமா. சரி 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 சரி. அதையும் ஈஸியா எடுத்துக்க வேண்டியதுதான். அதையும் ஈஸியாவே எடுத்துட்டே போயிட வேண்டியதுதான்.
அந்த இப்ப வந்து அந்த அமைதியா இருக்கிறது அதெல்லாம் கூட எதுலயும் நான் பற்று எதுவுமே வச்சுக்கிறது இல்லைங்க.
ம்.
இப்ப அமைதியா இருந்து எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம் உள்ள அப்படின்னு சிம்பிளா கடைசியா நீங்க சொன்னீங்க ஒரு நாள் உள்ள எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம்னு சுதந்திரம் கொடுத்துட்டு கேட்டேன்.
சரி சரி. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ம்.
இப்ப அது பிரிச்சு கூட நான் பார்க்க வேண்டியது.
ஆமா ஆமா.
சோ இது வந்து அமைதியா இருக்குது, இது கொஞ்சம் வந்து ரெஸ்ட்லெஸ், அதெல்லாம் நான் பாக்குறது கூட இல்லைங்க.
சரி சரி சரி.
எப்படி வந்தாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டேங்க.
ம். சரி.
இப்பதான் அந்த இது ஞான வாழ்வின் நடைமுறை யதார்த்தங்கள்ல ஒரு ஒரு பேஜா நான் படிச்சுட்டு இருக்கேங்க.
ஓ சரி சரி.
மெதுவா நான் படிக்கிறேங்க டைம் கிடைக்கும் போது.
ம். சரி சரி.
மத்தபடி வந்து என்னோட ஆபீஸ்லயே மத்த புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டேங்க.
ம்.
ஒண்ணுன்னா அப்படியே ரெகுலர் கான்டாக்ட்ல இருக்கும்போது நமக்கே கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
சரி சரி. ம்.
ஒரு கான்டாக்ட்ல இருக்கும்போது சும்மா இருக்கும் போதே கூட அந்த ஜென் கவிதைகள்ல அந்த கவிதையெல்லாம் இருக்கு இல்லைங்க, ஏதோ ஒண்ணு அப்படி படிச்சா கூட கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
சரி சரி. ஆமா ஆமா. ம்.
ஒரு எப்படி சொல்றதுங்க, ஒரு கண்டினியூட்டி இருக்கிற மாதிரி இருக்குங்க.
சரி. ம்.
ஒருவேளை எனக்கு அப்படி தோணுது.
சரி சரி சரி.
இது ஒண்ணும் தப்பு இல்லை இல்லைங்க.
தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு
டெய்லி கூட நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு வாசகம் அந்த மாதிரி படிச்சுக்கலாம் இல்லைங்க?
படிச்சுக்கலாம். ஆனா அது என்ன காலப்போக்கில் அதெல்லாம் தேவைப்படாது. ஏன்னா நம்ம அதையுமே கூட நம்மளை வந்து ஏதோ ஒரு வகையில உங்களை நீங்களே உங்களை நீங்களே சைக்கலாஜிக்கலா சரி பண்ற ஒரு வேலையாயிரும் பாத்தீங்களா.
ம்.
அதனால அந்த இதுல காலப்போக்கில் இப்ப நீங்க படிக்கிறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை. அந்த காலப்போக்கில் அது கூட உங்களை விட்டு அது தேவைப்படாது உங்களுக்கு.
சரி சரிங்க.